aanmeegத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான மிதுன ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்ப mithunam யோசிக்கிறது என்னன்னா, நல்லா இருக்கோமோ நல்லா இல்லையோ அது எங்களுக்கே தெரியலமா. ஓராயிரம் பொழுதுகள் கஷ்டப்பட்டு ஒரு பொழுது நல்லா இருக்க மாட்டோமான்னு நாங்களும் ஒவ்வொரு படியா ஒவ்வொரு படியா முன்னேறுவதற்கான முயற்சிகளை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோமே தவிர்த்து அந்த தரையில எண்ணெயை ஊத்திட்டு அதுலயே நகர்ந்துட்டு இருப்போம் பாத்தீங்களா? அப்படிதான் எங்க வாழ்க்கை இருக்கு. ஆனா எங்களை எல்லாரும் புதனை அதிபதியா வச்சிருக்க, நீ நல்லா இருப்ப, நீ பயங்கர புத்திசாலி, அடடா அப்படின்லாம் பேசுறீங்க. நாங்க இல்லைன்னு மறுக்கல. சமயோகித புத்தி வேலை செய்து நிறைய சமயங்கள்ல நிறைய சந்தர்ப்பங்கள்ல நிறைய பிரச்சனைகள் இருந்து எங்களை நாங்க தற்காத்துக்கிறோம், மற்றவங்களையும் தற்காத்து வைக்கிறோம். மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தாலும் பெருசா எங்களால வாழ்க்கையில ஜெயிக்க முடியலையே, அந்த ஆதங்கம் எங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஆனா இவங்களுக்கு நிகரா வேலை பார்க்கறதுக்கும் இவங்களுக்கு நிகரா யோசிக்கிறதுக்கும் யாராலையுமே முடியாதுங்க. ராஜ தந்திரத்துல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. ஆனா ஒரு நாளும் தாங்கிட்ட இருக்கக்கூடிய அந்த புத்திசாலித்தனத்தை தவறா பயன்படுத்தினதே கிடையாது. இவங்க மட்டும் பயன்படுத்த ஆரம்பிச்சா ஒட்டுமொத்த உலகமே காலுக்கு கீழே வரக்கூடிய அளவுக்கு உயர்வான வேலையை பார்த்து விட்டுருவாங்க. ஒரு படத்துல கூட சொல்லுவாங்க இல்லையா, நல்லவன் கெட்டவனா சிந்திக்க ஆரம்பிச்சான் கெட்டவனை யாராலையுமே தாக்கு பிடிக்க முடியாது. அந்த மாதிரி தான் மிதுன ராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்க. இவங்களுடைய முகம் பார்த்தீங்கன்னா நல்லபடியே ஒரு மலர்ந்த தாமரை மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி தான் எல்லார்கிட்டையுமே முகத்தை வச்சுப்பீங்க. மற்றவங்களை உபசரிக்கிறதுல இவங்களை தவிர்த்து வேற ஆட்களை நீங்க பார்க்கவே முடியாது. அடடா எவ்வளவு மரியாதை மதிப்பு கொடுக்கறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிதுன ராசி பெண்கள் எல்லாம் உங்க வீட்டுல வந்துட்டு ஒரு மருமகளா இருக்காங்க, ஒரு அம்மாவா இருக்காங்க, ஒரு மாமியாரா இருக்காங்க அப்படின்னாக்க அவங்கெல்லாம் கொடுத்து வச்சவங்க. அந்த குடும்பத்தோட ஒட்டுமொத்த சந்தோஷத்துக்கும் அவங்க காரணகர்த்தாவா இருப்பாங்க. அதே அந்த குடும்பத்துல கஷ்டம் இருந்துச்சுனாக்கா ஒட்டு மொத்தமா அந்த பஞ்சு எப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நீரை உறிஞ்சிக்குமோ அந்த மாதிரி அந்த கஷ்டத்தை முடிஞ்ச அளவுக்கு அந்த பாதிப்பு வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ சுத்தி இருக்கிறவங்களுக்கோ வராத மாதிரி அதை தடுத்து நிறுத்துறதுக்கு தன்னைய வந்து பயன்படுத்திக்குவாங்க. இப்படி உயர்ந்த உள்ளம் கொண்டவங்க தான் மிதுன ராசி. அரசியல் இருக்கீங்க, இல்லை ஒரு வழக்கறிஞராக இருக்கீங்க, ஒரு நீதிபதியா இருக்கீங்க அப்படின்னாக்கா மற்றவங்களை மடக்கி கேள்வி கேட்கறதுல வேற மாதிரி இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு மிதுன ராசி ஒரு வீட்டில் வந்துட்டு ஒரு அப்பாவோ ஒரு அம்மாவோ ஒரு தாத்தாவோ ஒரு பாட்டியோ எந்த ஒரு உறவா நீங்க அந்த குடும்பத்துல இருந்தாலும் சரிங்க, அந்த குடும்பத்தை வந்து மற்றவங்க கை வைப்ப யோசிப்பாங்க, மற்றவங்க ஒரு வார்த்தை பேச பயப்படுவாங்க.
எப்பா அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதிலே சொல்ல முடியாது, நீ வேற ஏன்பா அவங்கிட்ட மாட்டி விட்ட அப்படின்னு பயப்படுவாங்க. தப்பா பேச மாட்டீங்க, தப்பு தண்டாவுக்கு போக மாட்டீங்க. ஆனா யாரையுமே அந்த மாதிரி விஷயத்தை எடுத்துக்கிட்டு உங்ககிட்ட நெருங்க விட மாட்டீங்க. இதுதான் mithunam. இப்போ ஒரு சில மிதுன ராசிக்காரங்க யோசிக்கிறது என்னன்னா, நானே பெரிய பேச்சாளர், நீ என்னை பத்தி பேசிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கியா? ஆமா, நீ சொல்றதெல்லாம் உண்மைதான், பலனை சொல்லு, இந்த பதிவு எதுக்குன்னு சொல்லு அப்படின்னு பேசுவீங்க. உங்களை பேசி யாராலையும் ஜெயிக்க முடியாதுங்க. இப்போ தலைப்பை பார்த்திருப்பீங்க, பல நாள் உறவு ஒன்று சேர போகுது. எதனால தெரியுங்களா? இரண்டு யோகத்தின் காரணமா. அந்த இரண்டு கிரகங்கள் யாருன்னா சுக்கிர பகவானும் புதன் பகவானும். அசுரனுடைய தலைவன் சுக்கிரன். ஒருத்தவங்க நல்ல நிலையில இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து வாழ்க்கை சகலமும் நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய அதிபதி புதன், அவர் உங்களுடைய ராசியில நுழைவதனாலையும் ஒரு அதிர்ஷ்டம் உருவாகுது, யோகம் உருவாகுது. அதுவும் உங்களுக்கு டாப் லெவல்ல வைக்க போகுது. குறிப்பா மே ஐந்தாம் தேதியிலிருந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்தே தீரும். அது என்னங்கிறத தெளிவா பாக்குறதுக்கு முன்னாடி மிதுன ராசி அப்படின்னாவே உங்களுக்கு அதிபதி புதன். இவர் எந்த அளவுக்கு வலுவா இருக்காரோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலை சிறப்பா இருக்கும். இவருடைய வலுவான நிலையை நான் எங்கம்மா பார்த்து அறிஞ்சுக்கிறது, நான் எங்க கொண்டு போய் என் ஜாதகத்தை கொடுத்து புதன் கரெக்டா இருக்காரான்னு கேட்கறது? ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் வலுவா இருந்தாலும் இன்னும் வலுவாக மாத்தலாம். அவர் வலுவிழந்து இருந்தாலும் அவரை வலுவாக்க முடியுங்க, வளம் வர முடியும். அவரை நமக்கு வழி இருக்கு. அவருக்கு உரிய தெய்வமான அதிர்ஷ்ட தெய்வம்னு சொல்லக்கூடிய பெருமாளை வழிபாடு செய்ய சகல விதங்களிலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். குறிப்பா புதன் பகவானுடைய பலம் கூடுவதனால மிதுனத்துடைய வாழ்க்கைங்கிறது பிரகாசிக்க ஆரம்பிக்கும். ஸோ இவரை வழிபாடு செய்யணும்னா என்ன பண்ணணும்னா நாராயணரை வழிபாடு செய்யணும். நாளும் பொழுதும் mithunam வந்து நாராயணரை வழிபாடு செய்து நல்லது நடக்க பண்ணிக்கணுங்க. ஸோ உங்களுக்கு நான் பலன் சொல்றப்ப நான் இவரை வழிபாடு செய்யாம இந்த பதிவை நான் முழுமைப்படுத்த முடியாது. குளம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுந்தோயராயினும் எல்லாம் நிரந்தர செய்யும் நீள் நீள்வீசும் அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம் ஓம் நமோ நாராயணா. இந்த மந்திரத்துடைய அர்த்தம் தெரியுங்களா? இந்த மந்திர சொல்லுடைய பலன் தெரியுமா? இந்த மந்திரத்துல இந்த உலகமே அடங்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? பிரபஞ்சத்தை நீ வெற்றி கொள்ளணும்னாக்க அதை செய்யணும், இதை செய்யணும். ஆனா அது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒட்டுமொத்த உலகத்தையுமே நீங்க அடக்கி ஆளணும்னா இந்த ஒரு வரி சொல்லான இந்த மந்திர சொல்ல உங்களுக்கு பலன் கொடுக்கும். உண்மையான பக்தியோடு இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை எந்த அளவுக்கு நீங்க நல்ல வகையில மாத்தணும்னு கனவு கண்டு வச்சிருக்கீங்களோ அந்த கனவுகள் நனவாகும். வாழ்த்துக்கள்ங்க. இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். ஏன்னா நாராயணனுடைய பெருமையை பேச ஆரம்பிச்சா நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்போம். இப்ப இந்த இரண்டு யோகம்ங்கிறது மிதுனத்திற்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும்னு நான் சொன்னேன். குறிப்பா அந்த இரண்டு யோகம் என்னங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்றேங்க. அதுவே இந்த இரண்டு யோகங்கள் உங்களுக்கு ஏன் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்னா, நூறு ஆண்டுகளுக்கு பிறகுதாங்க இந்த இரண்டு யோகமும் ஒரே வேளையில உருவாகி இருக்கு. அந்த யோகத்துடைய பெயர் பத்ர யோகம் மற்றும் மாளவிய ராஜயோகம். இதனால மிதுன ராசிகளுடைய வாழ்க்கையில இனி பணமழை தான் கொட்ட போகுது. ஜோதிட சாஸ்திரப்படி நாங்க ஒரு விஷயத்தை வந்து எப்படி கணிப்போம்னா, நவ கிரகங்கள்ல ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ராசியில ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில மாறிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி மாற்றத்தை கொடுக்கறதுனால ஒரு சில நேரங்கள்ல ராஜயோகம் உருவாகும். அது வந்து மனுஷனுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுவுமே சில சமயங்கள்ல ஒரே வேளையில ஒன்றுக்கும் மேற்பட்ட ராஜயோகங்கள் உருவாகிறது மிகவும் சிறப்பான விஷயம். அந்த வகையில குறிப்பா ஜூன் மாதத்துல இருந்து இந்த இரண்டு ராஜயோகங்கள் ஒன்றா உருவாகிறதுனால, அதுவும் அசுரருடைய குருவான சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷப ராசியில நுழைவதனால மாளவிய ராஜயோகம் உருவாகி இருக்குது. அதே சமயம் உங்களுடைய அதிபதி புதன் உங்களுடைய ராசியில நுழைந்து பத்ர ராஜயோகத்தை உருவாக்க போறார். இந்த ராஜயோகங்கிறது கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி ஒரே வேளையில உருவாகி இருக்கு. இது எல்லா ராசிக்காரர்களுக்குமே அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அதுல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிக மிக அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். குறிப்பா தொழில நல்ல முன்னேற்றத்தை காண போறீங்க. ஓகேங்களா? இந்த இரண்டு யோகம்ங்கிறது உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியத்தை அதிகப்படுத்த போகுது. வழக்கத்தை விட ரொம்ப தெம்பா வேலை பார்ப்பீங்க. ரொம்ப தைரியமா வந்துட்டு எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ண போறீங்க. உங்களுடைய ஆளுமை திறன் மேம்பட்டு நிக்க போகுது. இதுக்கு முன்னாடி உங்களை வந்து யாராலையும் அடக்கி ஆள முடியாது. இப்ப சொல்லவே வேணாம். நிமிர்ந்து பார்க்கக்கூடிய யாருக்கும் தைரியம் இல்லாத அளவுக்கு நீங்க சிறப்பா வளம் வர போறீங்க. நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதோட நிறைய வெற்றிகளை குவிக்க போறீங்க. அதே மாதிரி பணியிடங்கள்ல சிறப்பா செயல்பட போறீங்க. செயல்திறன்ல முன்னேற்றத்தை காண போறீங்க. பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது இல்லைங்க, கண்டிப்பா கிடைச்சே ஆகும். தனியார் துறையோ அரசாங்க துறையோ எங்க இருந்தாலும் சரி, என்ன வேலை செய்தாலும் சரி, கூலி வேலை செய்தாலும் கூட சரிங்க, உயர்வு உண்டு. அதே மாதிரி குடும்பத்தோட நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு வேலை வெட்டின்னு சொல்லிட்டு இப்படியே போயிட்டு இருந்துச்சு. குடும்பத்துக்கிட்ட எல்லாம் சந்தோஷமோ ஏதோ ஒரு நல்ல நாள்ல கூட நேரம் செலவழிக்க முடியலன்னு சுத்திக்கிட்டு இருந்த mithunam இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரெண்டு ராஜயோகத்தினால குடும்பத்தோட ஒட்டுமொத்தமா சந்தோஷத்தை பகிர்ந்துக்க போறீங்க. குடும்பத்துடைய ஒட்டுமொத்த தேவைகளையுமே பூர்த்தி செய்து சந்தோஷப்பட போறீங்க. அதே மாதிரி நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகளை வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சுக்க போறீங்க.
சமூகத்துல மதிப்பு கூட போகுது, மரியாதை கூட போகுது. நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரே வேலையில உருவாகக்கூடிய இந்த இரண்டு யோகங்கள் அப்படிங்கிறதும் வேலையிலும் சரி, வணிகத்திலையும் சரி, தொழிலையும் சரி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாம் பதவி உயர்வு கிடைச்சே ஆகும். நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை சிறப்பாக செய்யறதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. அடடா என்னடா அந்த வேலையை நானும் முடிக்கலான்னு பல வருஷம் போராடிட்டு இருக்கேன், பல நாளா போராடுறேன், பல வாரமா போராடுறேன், எந்த வேலையும் வேணாம் அப்படின்லாம் நினச்சிருப்பீங்க. நீங்க எதை தொட்டாலும் நீ கட்டாயம் முடிஞ்சு வருங்க. நீங்க குறி வச்சா யாராச்சும் வெல்லணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி mithunam அந்த இடத்துல ஒரு விஷயத்தை வந்து எடுத்துட்டா அது உங்களுக்கு சாதகமா முடிவு கொடுத்தே ஆகணும். அதே மாதிரி உங்களுக்கு தொழில் ரீதியா வணிகம் ரீதியா பெரிய லாபத்தை தரக்கூடிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. நிதி ரீதியா ரொம்ப சிறப்பா இருக்க போறீங்க. ஆரோக்கியமும் மேம்பட்டு நிக்க போகுதுங்க. வருமானத்துல உயர்வை பார்க்க போறீங்க. புதிய வருமான ஆதாரங்களை நீங்களே உருவாக்கி கொள்ள போறீங்க. சொல்லுவாங்க இல்லையா, என் வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் நானா பார்த்து செதுக்குனதுன்னு சொல்ற மாதிரி உங்களுக்கான வருமானத்தை நீங்களே உருவாக்க போறீங்க. புரியுதுங்களா? தொழில் ரீதியான அதிர்ஷ்டத்துடைய ஆதரவை பெற போறீங்க. விளையாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி தொழில் ரீதியாகவும் சரி, வணிகம் ரீதியாகவும் சரி வியாபாரத்தை தொழில வந்து விரிவுபடுத்த போறீங்க. எதிர்காலத்துக்காக லாபம் தரக்கூடிய ஒப்பந்தங்களை பெற போறீங்க. அதே மாதிரி தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஒருத்தர் கீழே கை கட்டி வேலை பார்க்குற யாரா இருந்தாலும் சரிங்க, பணிகள்ல சிறப்பா இருக்க போகுது. நீண்ட கால கடின உழைப்புக்கான பலன் இப்ப கிடைக்க போகுது. அதிகமான சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல நடக்கும். நீங்களும் அதிகமான சுப நிகழ்ச்சிகளை பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. ஒட்டு மொத்தமா உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகுது. பணக்கார யோகம். எதை செய்தாலும் சரி வந்து அதில் வந்து உங்களுக்கு ஆர்வம் கூடும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் இருந்துச்சுன்னா இப்போ வந்து உங்களுக்கு நல்ல காலம்னு சொல்லலாம். புதுசாக வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு வேலையிலுமே நல்ல வெற்றி கிடைக்கும். உறவுக்காரங்கிட்ட உங்களுடைய உறவுகள் அப்படிங்கிறது மேம்பட்டு நிற்க போகுது. அதே மாதிரி தாயுடனான உறவும் வலுவாக இருக்க போகுது. வருமானத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வருமானத்தில் உயர்வை பார்க்கறதுனால ஏற்கனவே செய்த முதலீடுகளில் கூட இப்போ லாபம் கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல செய்திகளை பெறுவீங்க. பங்கு சந்தையில இருக்கீங்க அப்படின்னாக்கா நல்ல லாபம் கிடைக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், குடும்ப உறவுகள் கிட்ட சந்தோஷத்தையும் இந்த இரண்டு யோகங்கள் அடுத்தடுத்து கொடுக்க போகுது. சமூகத்துல மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. நிறைய பணத்தை சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. ஆபீஸ்ல வேலை பார்க்குறவங்க எல்லாம் நல்ல பலன்களை பெற போறீங்க. செல்வம் பெறுவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கிறதுனால வாழ்க்கையை நல்ல வகையில மாத்திக்க போறீங்க. அதே மாதிரி நான் ஆல்ரெடி வந்து யார்கிட்டயாச்சும் பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன், தொழில போட்டு ஏமாந்துட்டேன், பங்கு சந்தையில போட்டு ஏமாந்துட்டேன், வருமா வராதான்னு போராடிட்டு இருக்கேன் அப்படின்னா கூட அந்த சிக்கி இருக்கக்கூடிய பணத்தை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தொழில் எல்லாத்துலேயும் புதிய திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்தி நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. ஒட்டு மொத்தமா நிதி ரீதியா இந்த இரண்டு கிரகங்களுடைய அருளால நல்ல முன்னேற்றம் இருக்குது. இனி வந்து மிதுன ராசியுடைய வாழ்க்கையில செலவுன்னு ஒண்ணு நடக்குது. சுப செலவுகளாதாங்க இருக்கும். பயணங்கள் சுப பயணங்களாக இருக்கும். நீண்ட காலமாக திட்டமிட்டா சுற்றுலா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் நடக்குங்க. உயர்கல்வியா இருக்கட்டும், அது எல்லாமே கைகூடி வரப்போகுது. வீடு வாங்குறது, நகை வாங்குறது, வாகனம் வாங்குறது, சொத்து பத்துகளை வாங்குறது எல்லாத்துலயுமே அதிர்ஷ்டம் கைகூடி வரப்போகுது. சேமிப்பு கரையுதேன்னு கவலைப்பட்ட நீங்க நீ பல வழிகளில் வரக்கூடிய வருமானத்தை வீட்டில் இருக்கக்கூடிய எல்லார் பேர்லையும் சேமிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல நிலையில இருக்கீங்க. ஏன்னா சுக்கிரனும் புதனும் சும்மாவா? இப்போ ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அழகும் அறிவும் சேர்ந்தா எப்படி, அப்படிதான் சுக்கிரனும் புதனும் சேர்ந்தா, அதாவது குபேர கடவுளும் மகாலட்சுமி தாயாரும் ஒன்னா நம்ம வீட்டுல தங்கி இருந்தா நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ, செல்வம் கொளிக்கும்ல, அந்த மாதிரி ஒரு காலகட்டமாக தான் மிதுன ராசிக்கு இப்போ இருக்க போகுது. குறிப்பாக நீங்கள் என்ன நினச்சி வச்சிருந்தாலும் சரி, தொழிலில் இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், உங்கள் திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதை செயல்படுத்துவதற்கு சரியான காலம். மனசுல மகிழ்ச்சி தான் பொங்க போகுது. கணவன் மனைவி உறவு, காதல் உறவுல இருந்த கசப்பு தன்மை மாறுது, சந்தோஷம் குடிக்கொள்ளுது. உறவுகள் கிட்டையும் உங்களுக்கு அந்யோன்யம் அதிகமாக போகுது. அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. அதுவும் இந்த அதிர்ஷ்டம்ங்கிறது உங்களுக்கு வந்து சிறிது நேர சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது கிடையாது, நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய அதிர்ஷ்டமானது நிச்சயமா உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்யோன்யம் அதிகமாகுது. கணவன் மனைவி உறவு, காதல் உறவு, குடும்ப உறவுகிட்டையுமே அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீசுது. லாட்ரி எல்லாம் ஜாக்பாட் அடிக்குங்க. வண்டி வாகனத்தை மாத்த சரியான காலம். ஆபரணங்களை வாங்குவீங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை வீடு தேடி வர்றதுனால பயணங்கள் கூட உங்களுக்கு வெற்றிகரமா இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்கும். சுக்கிரன் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமா உங்க வாழ்க்கையை சிறப்பா மாத்தி கொடுக்கிறார். உங்களுடைய பெயருக்கெல்லாம் புகழ் சேர்க்கக்கூடிய நேரம். வருமானம் பல மடங்கு அதிகமாகுது. புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் உங்க வீட்டு கதவை தட்டும். இந்த பத்ரயோகம் மாளவிய யோகத்தினால திருமண வாய்ப்பு அமையும். சினிமா துறையில் இருக்கீங்கனாக்கா பிரம்மாண்டமான வெற்றி புகழ் கிடைக்கும். உங்களுக்கான பாராட்டு அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்பாடு அடையும். இந்த நேரத்துல நீங்க எதிர்பார்க்காத நல்ல பலன்களையும் கிடைக்க பெறுவீங்க. குழந்தை பாக்கியத்துக்கான முயற்சி கண்டிப்பா குழந்தை பாக்கியம் இந்த வருஷத்துல கிடைக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு. அதே மாதிரி ரொம்ப நாளா ஒருத்தர் கீழே வேலை பார்த்துட்டு இருக்கேமா, சொந்தமா தொழில் செய்யணும்னு ஆசை, அதுக்கான முயற்சிகளை பண்ணிட்டு இருக்கேன், பட் அதுக்கான வருமானம் இல்லை, அதுக்கான உதவிகள் கிடைக்கலையேன்னு சொல்றவங்களுக்கு இந்த நேரத்துல முயற்சி பண்ணுங்க. கட்டாயம் அதற்கான வாய்ப்பு உங்க கதவை தட்டுங்க. ஓகேங்க, என்னென்ன எதிர்பார்ப்பு வச்சிருக்கீங்க அது எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். சொல்லுவாங்க இல்லையா, எனக்குன்னு ஒரு நேரம் வராதான் நான் அன்னைக்கு உங்களுக்கு யாருன்னு காட்டுறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்க காலை தூக்கி வசனம் பேசக்கூடிய அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இந்த இரண்டு பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு சாதகமான பலன்களை அள்ளி கொடுக்குதுங்க. எல்லாத்துலேயுமே நன்மையை கொடுக்குது. செல்வம் பல மடங்கு அதிகமாகுது. வேலையில சரியான முடிவெடுப்பீங்க. அதிகமான பணத்திற்கான வருமானம் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி வாழ்க்கையில இனி வந்து நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்க போகுது. நேர்மறையான மாற்றங்கள் மட்டுமே வரப்போகுது. வேலையிலும் சரி வணிகத்திலையும் சரி உயர்வு கிடைக்க போகுது. பொருளாதார நிலையில மேம்பாடு, புதுசா தொழில் தொடங்குறதுல வெற்றி, புதிய பண ஆதாயங்கள் கிடைக்க போகுது. வாழ்க்கையில சிறப்பான பலன்களை மட்டுமே பெறுவதனால புதிய வழிகள்ல இருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கெல்லாம் அதிக லாபத்தை பார்க்க போறீங்க. வணிகத்தை வந்து பெரிய அளவுல விரிவுபடுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஒட்டு மொத்தமா இது நாள் வரைக்கும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருந்த மிதுன ராசிக்காரங்க அந்த பல பிரச்சனைகள்ல இருந்து இப்போ உங்களுக்கு விடுதலை கிடைக்க போகுது. திரும்பவும் சொல்றேங்க, உங்க வாழ்க்கை வந்து செழிப்பா இருக்க போகுது. அதே மாதிரி பரம்பரை சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாக போகுது. பரம்பரை சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. ஸோ இப்ப வரைக்கும் பார்த்த மிதுன ராசிகளுக்கான இந்த இரண்டு யோகத்துடைய பலன்களது உங்க மனசுக்கு சந்தோஷத்தை வந்து தென்றல் மாதிரி கொடுத்திருக்கும். ரொம்ப வருத்தத்துல இருந்த உங்களுக்கு இந்த வேகாத வெயில்ல வெளியே இருந்துட்டு வந்து ஜில்லுன்னு ஒரு ஐஸ் குடிச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த வீடியோ பதிவு உங்க மனசுக்கு ஒரு குளுமையை கொடுத்திருக்கும், சந்தோஷத்தை கொடுத்திருக்கும், தன்னம்பிக்கை தைரியத்தை அதிகப்படுத்தி இருக்கும் இல்லையா? மேலும் இந்த அதிர்ஷ்டகரமான பலன்கள் இன்னும் சிறப்பா உங்களுக்கு பலிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்ரீ வாராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. இந்த தேவியை வழிபாடு செய்யறது நேரம் காலம் கிடையாதுங்க. எந்த நாள் வேணா போங்க, வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி ஆதரவற்றவங்களுக்கும் வயதானவங்களுக்கும் உணவு உடைகளை தானமா கொடுங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி செய்யுங்க. அதே மாதிரி தெய்வத்துடைய அம்சமாக இருக்கக்கூடிய வேப்ப மர கன்றுகளை நட்டு பராமரிச்சுவாங்க, வெற்றி உண்டு. ஆக மொத்தத்துல மிதுன ராசிக்காரங்க உங்க ராசியில உங்களுடைய அதிபதியால உருவாகி இருக்கக்கூடிய இந்த பத்ர யோகத்தினாலையும் மாளவ யோகத்தினாலையும் உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரிஷப ராசியில அவருடைய அதிபதி சுக்கிரனால உருவாகி இருக்கிறது தான் அந்த மாளவிய யோகங்க. உங்களுடைய வாழ்க்கைங்கிறது சிறப்பா இருக்க போகுது. உங்களுடைய சிந்தனைகளுக்கு எல்லாமே உயிர் பெற போகுது. வாழ்த்துக்கள்ங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.